Nool kaanchi அன்பர்களும் உறவாளையும் ராஜரத்தினம் தரும் ஒரு திருமந்திர செய்யுள் விளக்கம் உங்களுக்காக, உங்களுக்காக மட்டும். ஆஹ் பரத்தில் கரைந்து பதித்த நற்காயம் புரித்தரித்த இவ்வுடல் ஓங்கிட வேண்டி திரைக்கடல் உப்பு திரண்டது போல திரித்து பிறருக்கு திருவருளாலே அப்படிங்கிறார். இது கற்பக்கிரியை என்ற சொல்லப்படுகிற செய்யுளினுடைய கடைசி செய்யுள். அதாவது நானூத்தி தொண்ணூத்தி ஒன்பதாவது செய்யுளுக்கு நாம விளக்கம் காணவிருக்கிறோம். என்னன்னா, பரத்தில் கரைந்து பதித்த நற்காயம். ஆமாங்க, இது வந்து அம்மா அப்பா வயிற்று வந்து வெளியே வந்தோம், வந்த உடனே நாம இந்த நம்ம நம்ம உடம்பு என்ன பாடுபடுது அப்படிங்கிறத சொல்லாரு. அப்போ உரித்திரித்திட ஓங்கிட வேண்டின, அதாவது இந்த உருவம் பெற்று இந்த உடல் வானவரா வளரும், அதுதான் ஓங்கிட வேண்டின் என்று சொல்கிறார். அப்ப என்னன்னா, திரைக்கொடல் உப்பு திரண்டது போல, அதாவது திரித்த பிறருக்கு திருவருளாலே. அப்போ இந்த உப்பு தன்மை மாறுகிறது, மாறி வரும். என்னன்னா, இது இந்த இரண்டாவது வரி, திரைக்கடல் உப்பு திரண்டது போல திரித்த பிறருக்கு திருவருளாலே என்றால், நீங்க பாருங்க, கடல் நீர் வானத்தின் நீராகிறது, வானத்தின் நீர்னா மேகம், அப்புறம் மழை நீராகிறது, அப்ப மழை நீர் நிலத்தடி நீர் நிலப்பரப்பு நீராகிறது, அந்த நிலத்தடி நீரும் நிலப்பரப்பு நீரும் சேர்ந்து குளத்து நீராகிறது, அந்த குளத்து நீர் அழுத்தத்தினால் மலையூத்து நீராக மாறுகிறது, அந்த மலையூத்து நீர் ஆற்று நீராக மாறுகிறது, அந்த ஆற்று நீர் அது அருவி நீராக மாறுகிறது, அருவி நீர் ஆற்று நீராக மாறுகிறது, அந்த ஆற்று நீர் அணை நீராக மாறுகிறது, அணை நீர் பிரிக்கப்பட்டு விவசாயத்துக்கு உதவுகிறது. பிறகு என்ன ஆகுது, அந்த மீண்டும் ஆற்று நீர் கடலுக்கு போய் கலக்கிறது. அதே மாதிரி விவசாயத்துக்கு பயன்பட்ட நீரும் அந்த உயிர்களை வளர்த்தி விட்டு மீண்டும் நிலத்தடி நீராக மாறி அது எங்கே போகிறார், மீண்டும் அது கடலுக்குள்ளேயே போய் சேருகிறது. இது ஒரு வகையான சுழற்சி. இந்த சுழற்சியை போல மனிதனுக்கும் ஒரு சுழற்சி இருக்கிறது. என்ன சுழற்சி என்றால், கருக்குழந்தை, கை குழந்தை, அப்புறம் கல்வி குழந்தை, விளையாட்டு குழந்தை, கல்வி குழந்தை. அப்புறம் கல்வி குழந்தை என்ன ஆகிறாரு, தொழில் படைப்பு குழந்தையாக மாறார். அந்த தொழில் படைப்பு குழந்தையில் அந்த படைப்பு உருப்படியான படைப்பாக மாறுகிறது. அந்த உருப்படியான படைப்பு மக்களுக்கு உதவும் படைப்பாக மாறுகிறது. மக்களுக்கு உதவும் படைப்பாக மாறும்போது இந்த மனிதன் சமூகத்துக்கு பயன்பட்டு நல்ல நெறியிலே வாழும் மனிதனாக வாழ்கிறான். சான்று அப்துல் கலாம் போன்ற பெரியவர்கள் தான், வேற யாருமே இல்லை. ஏன்னா எல்லாருமே மனிதர்களா பிறந்தாங்க. இப்ப நீங்க அது அந்த வகையில நம்ம பிரெயிலையும் கூட சேர்த்தலாம். ஏன்னா பார்வையற்றவர்களுக்கு ஒரு மொழி கண்டுபிடிச்சு இந்த உலகத்துக்கே கொடுத்து அவரும் வாழ்ந்து மற்றவர்களையும் வாழ வைத்து தெய்வமாக மாறிவிடுகிறார். இதைத்தான் இந்த திருமந்திரம் சொல்லுகிறது. பாருங்கள், உருத்தரித்த இவ்வுடல் ஓங்கிட வேண்டி. அப்ப திரைக்கடல் உப்பு திரண்டது போல என்றால் அந்த உப்பு மாறி கடல் நீர் என்ன ஆகிறது? வெயில் சூடுபட்டு சூடுபட்டு வானத்து நீராக மாறுகிறது. அந்த வானத்து நீர் அது மேகம், அது கீழே கீழே வரும்போது மழை நீராக வருகிறது. அந்த மழை நீர் நிலத்தடி நீராகவும் நிலப்பரப்பு நீராக மாறுகிறது. நிலத்தடி நீர் நிலப்பரப்பு நீர் ரெண்டும் சேர்ந்து குளத்து நீராகிறது. அந்த குளத்து நீர் அழுத்தத்தினால் மலை ஊத்து நீர் வருகிறது. அந்த மலை ஊத்து நீர் மலை அருவி நீராக மாறுகிறது. மலை அருவி நீர் ஆற்று நீராக மாறுகிறது. ஆற்று நீர் அணை நீராக மாறி விவசாயத்துக்கும் மக்களுக்கும் பயன்பட்டு மீண்டும் கடலுக்குள் போய் சேர்கிறது. இந்த சுழற்சியை போல மனித உலகத்துக்கும் உள்ள சுழற்சி இதுதான். என்ன சுழற்சி? ஆம், கருக்குழந்தை, கருக்குழந்தை, கை குழந்தை, அப்புறம் கடைசியில வர்றா பாருங்க. அப்புறம் என்ன ஆகுது? விளையாட்டு குழந்தை, கல்வி குழந்தை. இந்த கல்வி குழந்தை என்ன பண்றார்? சிறு சிறு படைப்புகளை செய்யும் குழந்தையாக மாறுகிறார். அந்த சிறு சிறு படைப்புகள் பெரிய அவர் நமக்கு நல்ல படைப்புகளை கொடுக்கிறது. அது உருப்படியான படைப்புகளை கொடுக்கிறது. அந்த உருப்படியான படைப்புகளை கொடுக்கும் போது மனித குலத்துக்கு தேவையான படைப்பு கொடுக்கிறது. காலத்தால் அழியாத மனிதனாக வாழுகிறார். அப்படி வாழும் போது அவனுக்கு கிடைப்பது பெயரும் புகழும். ஏது யாருக்கு? அவங்க அம்மா அப்பாவுக்கு நல்ல பெயரை சம்பாதிச்சுட்டார். அதுதான் மெயின் பாயிண்ட். இது வந்து என்னன்னு சொல்றாருன்னா, நமக்கு வள்ளுவர் சொல்றார், எது? அம்மையா முதல் அம்மையார் கேட்டது, ஈன்ற பொழுதில் பெரிதோக்கும் தன் மகளை சான்றோன் என கேட்டதாய். பெத்த தாய் அவள் பெறுவதை விட அவனை சான்றோன் என்னை கேட்ட போது அவர் தாய் மகிழ்கிறார். அந்த மகிழ்ச்சியை மக அம்மாவுக்கு கொடு. அதுதான் இந்த செய்யுள் சொல்கிறது. இந்த செய்யுளின்படி மனிதர்கள் வாழும் பொழுது எப்பொழுதும் அவர்கள் வானவ மனிதராக இறை மனிதராக வாழ முடியும் என சொல்லி நன்றியுடன் விடைபெறுகிறேன். வணக்கம்.